வெளியூருக்கு போனால் ஹோட்டலில் தங்குறது சில பேருக்கு அலாதி பிரியம் தரும். ஒரு புதிய உணர்ச்சி எழும். புதிய இடம், நம்மளை உபசரிக்க சில பேர், எப்படியும் நாம் சுற்றி பார்க்க தான் போயிருப்போம். ஆகையால் மனசில் ஒரு பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டே இருக்கும். வெளியே சொல்ல முடியாத சில விஷயங்களும் நம்ம செய்ய தவற மாட்டோம். முக்கியமாக பாத்ரூம் செயல்கள். ஆமாம், எப்படியும் புதிய brush, soap, face wash, cream, shampoo அப்படின்ட்டு எல்லாமே அவங்க வச்சுருப்பாங்க. டெய்லி மாற்றி மாற்றி புதுசாக வைப்பாங்க. பல பேர் பாதி பயன்படுத்தியதை அங்கேயே வச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் நாம் இதுக்கும் சேர்த்து தானே காசு தரோம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து பையில போட்டுக்கிட்டு வந்துடுவாங்க. உண்மையிலேயே நாம் பாதி பயன்படுத்திய மீத சோப், க்ரீம் எல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்காவில் மட்டுமே நாற்பத்தி ஆறு லட்சம் ஹோட்டல் ரூம்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு ரூம்லேயும் பாதி சோப்புனா கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளவு சோப்பு வீணாகுதுன்னு. சோப்பு மட்டுமா, ஷாம்பு, ஃபேஸ் வாஷ், க்ரீம் அப்படின்ட்டு எல்லாமே தான் வீணாகுது. ஆனால் நீங்கள் நினைக்கிறது அங்கே நடக்கிறது கிடையாது. குளோபல் சோப் ப்ராஜெக்ட் கூட இணைஞ்சி க்ளீன் the world அப்படின்ற அமைப்பு அந்த பாதி மீத சோப்பு க்ரீம்களை ரீசைக்கிள் செஞ்சு அதை வளரும் உலக நாடுகளில், பின்தங்கிய நாடுகளில் சுகாதார வசதிகள் அல்லது இயலாதோருக்கு புதிதாக கொடுத்து உதவுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, உயிர்கொல்லி வைரஸ்கள் மற்றும் விபத்துகள், இயற்கை சீற்றங்கள் போன்ற காரணத்தால் உயிரிழக்கும் அதே எண்ணிக்கையில அடிப்படை சுகாதார வசதிகள் இல்லாத ஒரே காரணத்தினால பலர் இறந்து போறாங்க. இந்த ஹோட்டல் அறையில வீணாகும் பாதி பொருட்களை மீண்டும் ரீசைக்கிள் செய்ய முக்கால் அமெரிக்கா டாலர்கள் செலவாகுது. அதாவது zero point seven five dollar. இதை சுத்தம் செஞ்சு அதை பியூரிட்டி சரி பார்த்து சுகாதார பொருட்கள் வாங்க முடியாத நிலையில இருக்கும் மக்களுக்கு இந்த அமைப்புகள் கொடுத்து உதவுது. இந்த அமைப்பு மட்டும் இல்லாமல் பல ஹோட்டல்களில் தங்களுடைய ரூமில் மீதமாகும் வீணாய் போகும் பொருட்கள் சுகாதார தரம் பிரித்து வீடுகள் இல்லாதவங்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அளித்து உதவுறாங்க. இது போன்ற செயல்களை ஆங்காங்கே சில பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எல்லாரும் செஞ்சு வந்தால் பெரும் மாற்றமும் உதவியாகவும் இருக்கும். இதுலேருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இனிமேல் அனாவசியமாக நம்முடைய வீட்டில் பொருட்களை வீண் செய்யக்கூடாது அப்படின்றது. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.